என்னது, ஒரு வாடகை கேரேஜில் ஆரம்பித்த புக் ஸ்டோர் இப்போ உலகமே பயன்படுத்தக்கூடிய ஆன்லைன் வெப்சைட்டாக மாறி இருக்குன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அட உண்மைதாங்க. அதுதான் அமேசான் ஆன்லைன் ஷாப்பிங் வெப்சைட்டு. ஜனவரி 12, 1964 அமெரிக்கா மெக்சிகோவில் பிறந்த ஜெஃப் பெசாஸ் இவர் தான் அமேசானை தொடங்கியிருக்காரு. ஜெஃப் தன்னோட படிப்பை முடித்ததும் 1994 ஒரு வாடகை கேரேஜில் ஆன்லைன் புக் ஸ்டோரை ஆரம்பிச்சிருக்காரு. ஆரம்பத்தில் லாஸில் போயிட்டு இருந்திருக்கு. பல பேர் இதெல்லாம் தோல்வியில தான் முடிய போகுதுன்னு எச்சரிச்சிருக்காங்க. இருந்தாலும் தன்னோட முயற்சியை கைவிடலை ஜெஃப். பல ஏற்றத்தாழ்வுகளை சந்தித்த அமேசான் 2016 உலகின் மிகப்பெரிய ஆன்லைன் ஷாப்பிங் வெப்சைட்டாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, 2017 ஜெஃப் உலகின் மிகப்பெரிய பணக்காரர்களில் ஒருவராகவும் இருந்திருக்காரு. அமேசானோட நிகர வருமானம் இப்போ 206.7 பில்லியன் அமெரிக்க டாலராகவும் இருந்து வருது.